வணக்கம். முதல்வர் ஸ்டாலின் பதவியை ராஜினாமா செய்வதற்கான ஏற்பாடுகள் ஒரு பக்கம் நடைபெற்று கொண்டிருப்பதாகவும், திமுகவின் கூட்டணியே இனி வேண்டாம் என்று கை கழுவும் விதமாகத்தான் விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ், முஸ்லீம் லீக் போன்ற மிக முக்கியமான கூட்டணி கட்சிகள் கடைசி நேரத்தில் காலை வாரிவிடப் போவதாக தகவல்களை நம்மால் பார்க்க முடிகிறது. இதற்கு மிக மிக முக்கியமான காரணமே திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல்பாடுகள் மிக மோசமாக இருந்தது. நேற்று கூட நாம் பார்த்திருப்போம், விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஏற்றிய முதல் கொடிக்கம்பம் அகற்றப்பட்டது. இத்தனை வருடத்திற்கு பிறகு எதற்காக அகற்றப்பட வேண்டும்? ஆளும் கட்சியை எதிர்த்து மதுபான கடைகளை மூட வேண்டும் என்று தொல் திருமாவளவன் அவர்கள் ஆளும் கட்சிக்கு எதிராக போராட்டங்களை நடத்துவதற்கு அதிமுகவிற்கும் பிற கட்சிகளுக்கும் அழைப்பிதழ்களை கொடுத்த மறுநாளே இந்த சம்பவம் நடைபெற்றிருப்பது தொல் திருமாவளவன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பாக பார்க்கப்படுகிறது. என்னதான் நட்பாக இருந்தாலும் கூட்டணியாக இருந்தாலும் தன் கட்சிக்கு களங்கம் விளைவிக்கும் விதமாக, ஆட்சிக்கு குந்தகம் செய்யும் விதமாக கூட்டணி கட்சிகள் செயல்பட தொடங்கிவிட்டால் இனியும் கூட்டணியில் இருப்பதால் எந்த ஒரு பயனும் இல்லை என்பதற்கேற்பதான் திமுக முதல் படியை எடுத்து வைத்திருக்கிறது. இதை சுதாரித்து கொண்ட பிற கூட்டணி கட்சிகள் திமுகவுடன் இனி கூட்டணி வைத்தால் மக்கள் நம்மை மதிக்க மாட்டார்கள், வெற்றியடைய வைக்க மாட்டார்கள், ஆட்சி அதிகாரத்தில் முக்கியமில்லாத கட்சிகளுடன் இனி கூட்டணி வைக்கப் போவதில்லை என்பதற்கேற்பதான் தற்பொழுது தகவல்களையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இன்னும் இரண்டு ஆண்டுகளில் திமுக சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றாமல் இருந்தால் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று தற்பொழுது கூட்டணி கட்சிகளே பேசிவிட்டது. இதற்கு ஸ்டாலின் அவர்கள் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களைப் போல தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் ராஜினாமா செய்வதாக அறிவிப்பாரா? அப்படி அறிவித்தால் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும்? தமிழகத்தில் தொடர்ந்து பல பிரச்சனைகள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த வரிசையில் தமிழகத்தில் வாக்குறுதியாக கொடுத்த மதுபான கடைகள் மூடுவதாக அறிவித்திருந்த ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது வரை எந்த ஒரு கடைகளை மூடவில்லை. மாறாக புதிய டாஸ்மாக் கடைகளை தான் திறந்து வைத்திருப்பதாகவும், மக்கள் நலன் கருதி டாஸ்மாக் கடைகளை மூடாமல் வருமானம் பெருகும் விதமாகத்தான் தற்பொழுது அதிகரித்து கொண்டிருப்பதாகவும் கூட்டணி கட்சிகள் அதிமுகவுடன் தற்பொழுது பேச்சுவார்த்தையும் நடத்தி வருகிறது. கூட்டணி என்பது திமுகவுடன் இனி கிடையாது என்பதற்கேற்ப காங்கிரஸ் முடிவெடுத்துவிட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது மிகப்பெரிய ஒரு அரசியல் களமாக பார்க்கப்படும். இந்த அரசியல் களத்தில் வெற்றியடைய போவது யார், கோட்டையில் கொடியேற்றப் போவது யார் என்பதற்கேற்ப தற்பொழுது செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றாத ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி கூறுவதை பற்றி கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.